இது சற்று முன் வந்த TOP MOST URGENT WANTED. இந்த வேலை வாய்ப்புக்கெல்லாம் இன்றைக்கே ஜாயின் பண்ணிடலாம். அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்பனா எலக்ட்ரிக்கல்ஸ். இந்த நிறுவனத்தில் ஃப்ரெஷர் கேட்குறாங்க. சந்தைப்பேட்டை கிட்ட இருக்குது இந்த நிறுவனம். 14,000லேருந்து 18,000 ரூபா சம்பளம். இன்றைக்கி இன்டர்வியூ நடந்துகிட்ருக்குது. திருப்பூரில் கார்மெண்ட் ஃபீல்டில் எலக்ட்ரிக்கல் லைனில் ஃப்ரெஷராக போகணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு பள்ளர் ரோட்டில் இந்த வேலைவாய்ப்பு செட் ஆகும். அடுத்த நிறுவனம் பார்த்திங்கன்னா மாருதி கார்மெண்ட்ஸ், குவாலிட்டி கண்ட்ரோலர், சிறுபூல்வெட்டியில் இருக்குது. சம்பளம் 22,000லேருந்து 26,000 சம்பளம் தருவாங்க. காலேஜ் ரோடு சிறுபூல்வெட்டியில் மாருதி கார்மெண்ட்ஸில் குவாலிட்டி கண்ட்ரோலராக கார்மெண்ட் ஃபீல்டில் ஒரு வருஷம் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும் இந்த வேலை வாய்ப்பில் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜாயின் பண்ணிடலாம். 26,000 வரைக்கும் சம்பளம் வாங்கலாம். அடுத்த நிறுவனம் பாருங்கள், சுமதி டெக்ஸ்டைல். நிறைய பேர் டேட்டா என்ட்ரி ஃபீமேலில் நல்ல சம்பளத்தில் கேட்டிருந்தீங்க. இந்த நிறுவனத்தோட சம்பளம் 15,000லேருந்து 19,000 கொடுப்பாங்க. 60 road, Avinashi road, PN road joint ஆகிற இடத்துல இருக்குது. 60 ரோட்டில் சுமதி டெக்ஸ்டைல் டேட்டா என்ட்ரி ஃபீமேலுக்கான வேலைவாய்ப்பு. அடுத்த நிறுவனம் பார்த்திங்கன்னா டிரைவர் எல்எம்வி, பர்சனல் டிரைவர் ஓட்டணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. டாப் மோஸ்ட் அர்ஜென்ட்டில் சூப்பர் குட் சீட்ஸில் வந்திருக்கு. தென்னம்பாளையம். இன்றைக்கி இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா இன்றைக்கே ஜாயின் பண்ணிடலாம். 16,000லேருந்து 20,000 சம்பளம் தருவாங்க. அடுத்த நிறுவனம் பாருங்கள், கந்தவேல் டிஜிட்டல் வேர்ல்டு. ஃப்ரெஷர் கேட்குறாங்க. ஃப்ரெஷருக்கு எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. ஈஸ்வரன் கோயிலில் 12,000லேருந்து 16,000 சம்பளம். அடுத்த நிறுவனம் ரூபா அன்கோ, குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க. அங்கேரிபாளையம், 20,000லேருந்து 24,000 சம்பளம். அவுட் சோர்சிங் பையர் கமாண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுற மாதிரி மிகப்பெரிய நிறுவனத்தில் 24,000 வரைக்கும் சம்பளம் கிடைக்கும். அடுத்த நிறுவனம் பாருங்கள், டிஎம்ஆர் டெக்ஸ்டைல், புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட டேட்டா என்ட்ரி ஃபீமேலுக்கு. பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட 5,000லேருந்து 19,000 சம்பளம் தருவாங்க. அடுத்து நிறைய செக்யூரிட்டி கேட்டிருந்தீங்க. தங்குற இடத்தோட ஜிஎஸ்டி சோர்சிங் கம்பெனியில் இன்றைக்கி செக்யூரிட்டி இருக்குது. இது போக எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் ஜிவிஎஸில் வேலை வாய்ப்பு ரெடியாக இருக்குது. கரண்ட்டில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஸ்க்ரீனில் பாருங்கள். ஹெல்ப்பரில் 75 நிறுவனத்தில் இருக்குது. ஃப்ரெஷரில் 51 நிறுவனம், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் 23, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் 20, மெர்ச்சன்டைசர் 16, டேட்டா என்ட்ரி 16ன்னு இந்த லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்கும். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ணுற அத்தனை பேர்த்துக்கும் உடனடியாக கம்பெனி கொடுப்பாங்க. ஃப்ரீயாக வேலை தேடுறவங்களுக்கு 5 நாளைக்கு ஒரு கம்பெனி கொடுத்துட்டே இருப்பாங்க. அந்த கொடுத்த கம்பெனியில் உங்களை சேர வைக்கிறதுக்கு ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் சப்போர்ட் பண்ணுவாங்க. ப்ரீமியமில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்பை உங்களுக்கு பிரத்யேகமாக முன்னுரிமை கொடுத்து உங்களை 2-3 நாட்களில் வேலை வாய்ப்புலையும் ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் 15 வருஷமாக திருப்பூர் பனியன் துறையில் இருக்கிற அனைத்து வேலை வாய்ப்புலையும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். முன்னணி நிறுவனத்தில் நல்ல சம்பளத்தில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஜாயின் பண்ணணுன்னா ஜிவிஎஸோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. 2-3 நாட்களில் ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து 30 நாளில் தீபாவளி வரப்போகுது. எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் வரும். இப்போ ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த ஒரு மாதத்துக்கு ஒரு பெரிய நிறுவனத்தில் நீங்கள் பெட்டராக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இல்லைன்னா தீபாவளி முடிஞ்சுதான் அடுத்து வேலை வாய்ப்பு வர துவங்கிரும். ஜாயின் பண்ணுறீங்க உடனே ஜாயின் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.